அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஏமன் ஹவுதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்திருக்கின்றது. குறிப்பாக சனாவில் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதல் குறித்து பல அதிர்ச்சிகரமான செய்திகளை ஐநா வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் காசாவில் மிக பெரிய அளவிலான ஒரு கொடூரத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அடுத்து ரஷ்யா அமெரிக்காவுக்கும் நேட்டோவுக்கும் ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சனா விமான நிலையம், ஏமனில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சர்வதேச விமான நிலையம். அந்த விமான நிலையத்தை முழுமையாக பயன்படுத்துபவர்கள் ஏமன் நாட்டு குடிமக்கள், சிவிலியன்கள். அங்கு உதவி பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய ஐநா, உலக சுகாதார அமைப்பு, உலக உணவு மையம் போன்றவற்றினுடைய விமானங்கள், முக்கியஸ்தர்கள் வந்து செல்லக்கூடிய மிக முக்கியமான சனாவின் உடைய சர்வதேச விமான நிலையமாக அது காணப்பட்டது. ஏமன் நாட்டுக்குள் உதவிகள் வருவதாக இருக்கலாம், தொண்டு பணியாளர்கள் வருவதாக இருக்கலாம், மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகளின் போது உலக சுகாதார அமைப்பு வருவதாக இருக்கலாம், அனைத்தும் அந்த விமான நிலையத்தின் மூலமே இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் ஏமனில் இராணுவ இலக்குகளையும் ஹவுதிகளின் கட்டுப்பாட்டு மையங்களையும் தாக்கியிருப்பதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட முழுக்க முழுக்க அங்கு அதிகளவில் தாக்கப்பட்டிருப்பது சிவிலியன் குடியிருப்புகளும் சிவிலியன் கட்டமைப்புகளும் தான் என்பதை ஐநாவின் உடைய மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பாளர் ஜுலின் கர்னியஸ் மிக கடுமையான கண்டனம் மூலம் வெளியிட்டிருக்கின்றார். அதிலும் குறிப்பாக உலக சுகாதார அமைப்பினுடைய தலைவர் டெட்ரஸ் அதனம் அவர்கள் அங்கு பயணம் செய்வதற்கு தயாராக இருந்த வேளை அந்த குண்டுவீச்சு அங்கே நடைபெற்றது. அவர் மயிரிழையில் தப்பியிருந்தார். அவருடன் கூட சென்ற உலக சுகாதார அமைப்பினுடைய முக்கிய ஒரு உதவியாளர் படுகாயப்படுத்தப்பட்டிருந்தார். இந்த நிலையில் ஐநாவினுடைய மனிதாபிமான ஒருங்கிணைப்பாளர் ஜுலின் கெர்னியஸ் இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். ஏறக்குறைய முன்னூற்றி இருபது ஏமன் விமான பயணிகளுடன் ஏமன் நாட்டின் சனா விமான நிலையத்தில் ஒரு விமானம் தரையிறங்கும் நேரத்திற்கு மிக அண்மையாக இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. நூற்றுக்கணக்கான ஏறக்குறைய முன்னூற்றி இருபது சிவிலியன்களினுடைய ஏர்பஸ் த்ரீ டூ ஜீரோ தரையிறங்க வந்து கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. நூற்றுக்கணக்கான பயணிகள் அந்த விமானத்தில் இருந்தார்கள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த விமானம் தாக்குதலில் சிக்கவில்லை. ஆனால் இந்த விமானம் தரையிறங்குவது தெரிந்த ஏனெனில் ராடார்கள் மூலம் அங்கு முழுமையான கண்காணிப்பு இருக்கின்றது. ஏ சனா விமான நிலையம் ஒரு சாதாரண சிறிய விமான நிலையம். எனவே அங்கு ஒரு சில விமானங்களே செல்லக்கூடிய நிலையில் அங்கு விமானங்கள் செல்லக்கூடிய நேர அட்டவணை துல்லியமாக இஸ்ரேலுக்கு தெரிந்திருக்கும். அப்படி என்றால் ஏமன் நாட்டு குடிமக்கள் சென்ற விமானம் தாக்கப்பட்டாலும் பரவாயில்லை என்று எண்ணியே கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். சனா விமான நிலையத்தினுடைய கட்டுப்பாட்டு கோபுரம் முற்றாக சிதைக்கப்பட்டிருக்கின்றது. விமான நிலையத்தில் பாரிய சேதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது.
இந்த நிலையில் நூற்றுக்கணக்கான சிவிலியன்களையுடன் ஒரு விமானம் தரையிறங்குவதை அறிந்திருந்தும் இஸ்ரேல் செய்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாதவை என ஐநா தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக குடிமக்கள் மற்றும் மனிதாபிமான நடவடிக்கைகளில் இடர்பாடை அல்லது முடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருப்பதாக ஐநா நேரடியாக தற்போது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். ஐநா எவ்வளவோ கவலைகள், குற்றச்சாட்டுக்கள், கண்டனங்களை வெளியிட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் தன்னுடைய காட்டுமிராண்டித்தனத்தையும் கொடூரத்தையும் மனிதாபிமானம் அற்ற செயற்பாடுகளையும் அங்கு இன்னும் தொடர்ச்சியாக மேற்கொண்ட வண்ணம் தான் இருக்கின்றார்கள் என்பதுதான் கவலைக்குரிய விடயம். ஒரு நாட்டின் சாதாரண குடிமக்கள் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான சர்வதேச விமான நிலையத்தை இஸ்ரேல் அழிக்கும் அளவுக்கு அவர்களுடைய கொடூரம் அங்கு அரங்கேறிக் கொண்டிருந்தால், குறிப்பாக ஏமனில் அவ்வாறான நடவடிக்கைகளை அவர்கள் சர்வதேச சிவிலியன் விமானங்கள் தரையிறங்கும் போது தாக்குதல் நடத்திய கொடூரம் ஒருபுறம் இருந்தால், காசாவில் அதைவிட பெரிய கொடூரத்தை இஸ்ரேல் இன்றைய நாளில் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். ஏற்கனவே வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளை சுக்குநூறாக்கிவிட்டார்கள். பல மருத்துவ மையங்களை அழித்து விட்டார்கள். மருத்துவர்களை, முதலுதவி பணியாளர்களை, தாதியர்களை, சுகாதார தொண்டர்களை, ஆம்புலன்ஸ் டிரைவர்களை, அங்கு நடக்கும் உண்மைகளை வெளியுலகுக்கு சொல்லக்கூடிய ஊடகவியலாளர்கள் என இஸ்ரேலினுடைய கொலை பட்டியல் நீண்டு கொண்டு செல்கின்றது. அவ்வாறு செய்தவர்கள் இன்று வடக்கு காசாவில் மிக முக்கியமாக எஞ்சி குற்றுயிரும் குலையுருமாக செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கமால் அத்வான் மருத்துவமனையையும் முடக்கும் வகையில் மருத்துவமனையின் பல முக்கிய பிரிவுகளை எரித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி மிகப்பெரிய அளவ ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஒரு யுத்தம் நடைபெறக்கூடிய பகுதியில் காயமடைந்தவர்களை பராமரிக்கக்கூடிய அல்லது மருத்துவம் செய்யக்கூடிய ஒரே ஒரு மருத்துவமனையை எரித்திருப்பது என்பது நிச்சயமாக நினைத்து பார்க்க முடியாத ஒரு துயரம், நினைத்து பார்க்க முடியாத ஒரு போர்க்குற்றம். இதை இந்த உலக நாடுகள் வேடிக்கை பார்க்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது. ஏனெனில் அங்கு அறுவை சிகிச்சை நிலையம் எரிக்கப்பட்டிருக்கின்றது, அவசர சிகிச்சை பிரிவு எரிக்கப்பட்டிருக்கின்றது, பார்வையாளர்கள் நோயாளர்களை பார்வையிடக்கூடிய விடுதிகள் எரிக்கப்பட்டிருக்கின்றன, அவசர நோயாளிகளை தங்கி வைத்திருக்கக்கூடிய அவசர சிகிச்சை விடுதிகள் கொளுத்தப்பட்டிருக்கின்றன. அங்கு இருக்கக்கூடிய டசன் கணக்கான நோயாளிகளை அவசரமாக வெளியேற்றிவிட்டு அந்த மருத்துவமனையின் பெரும்பாலான பகுதிகள் எரிக்கப்பட்டிருக்கின்றன, தீ வைக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி மிகப்பெரிய அளவிலான ஒரு தீரமான செய்தியாக வெளியாக இருக்கின்றது. இத்தகைய கொடூரங்களை இந்த உலகம் பார்த்து கொண்டு வேடிக்கையாக மௌனமாக இருப்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. கமால் அத்வான் மருத்துவமனைக்கு இஸ்ரேலிய இராணுவம் தீ வைத்த சம்பவம் குறித்து ஈரான் இது ஒரு அப்பட்டமான போர்க்குற்றம் என ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேல் காட்டுமிராண்டித்தனத்தின் உச்சத்திற்கு சென்றுவிட்டது. இந்த போர்க்குற்றம் காசா மக்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, பாலஸ்தீனர்களுக்கு எதிராக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் எதிரான நடவடிக்கைகளை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சர்வதேச சட்டத்தின் மிக மோசமான மீறலை இது சமீபத்தில் காட்டியிருக்கின்றது. இதன் பின்னரும் இந்த உலகம் அமைதியாக இருப்பது இஸ்ரேலை இன்னும் இன்னும் இன அழிப்பையும் போர்க்குற்றத்தை செய்வதற்கும் ஊக்குவிக்கும் வகையில் தான் அமைந்திருக்கும் என ஈரான் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக விமர்சனங்களுக்கு அப்பால் ஒரு மருத்துவமனையை எரிப்பது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். இந்த இடத்திலே இஸ்ரேல் போர்க்குற்றம் செய்யவில்லை, இனப்படுகொலை செய்யவில்லை, தங்களை பாதுகாத்து கொள்வதற்காகத்தான் அவர்கள் போர் புரிகின்றார்கள் என சகட்டு மேனிக்கு ஒரு சிலர் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் செய்வதையும் ஒரு சிலர் மட்டும் செய்வதையும் அதை இஸ்ரேலினுடைய தாக்குதலை நியாயப்படுத்துவதையும் பார்க்கக்கூடிய அன்பார்ந்த நண்பர்கள் திட்டமிட்டு தவறுதலாக குண்டு வீசி மருத்துவமனைகள் மீது படுவது அல்லது இருதரப்பு மோதலில் மருத்துவமனையில் பீரங்கி குண்டுகள் படுவதை விட்டு விட்டாலும் கூட வேண்டுமென்றே மருத்துவமனையை என்று தெரிந்து தீ வைத்து கொளுத்துவது எந்த வகை நியாயம்? இதுதான் இஸ்ரேல் உலகத்திற்கு போதிக்கக்கூடிய ஜனநாயகமா என்பதை நீங்கள் இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். இந்த மருத்துவமனை மீதான எரிப்பு சம்பவம் நிச்சயமாக கண்டனத்திற்குரியது. இதையும் அரபுலக நாடுகளும் ஐநாவும் ஏனைய நாடுகளும் எவரும் கண்டனத்துடன் கடந்துவிடப் போகின்றார்கள் என்பதுதான் அதை விட ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது. எனவே ஏமனுக்குள் சர்வதேச விமான நிலையம் மீது தாக்குதல், காசாவில் மக்களுடைய மருத்துவமனை எரியூட்டப்பட்டது என இஸ்ரேல் கொடூரங்களை அரங்கேற்றி வரும் இந்த சூழ்நிலையில் டெல் அவிவ் மீதான விமான தாக்குதலுக்கு பின்னர் கவுதிகள் மீண்டும் இஸ்ரேல் மீது ஒரு பாரிய தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே சனா விமான நிலையம் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக டெல் அவிவ் பெங்குரியன் விமான நிலையத்தின் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு கவுதிகள் தாக்கியிருந்தார்கள். அதில் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தார்கள். அதே போன்று டெல் அவிவ் ஏனைய நகரங்கள் மீதும் கவுதிகளின் தாக்குதலுக்கு இலக்காக இருந்தது. இந்த நிலையில் அரபிக்கடலில் இஸ்ரேலுடன் சார்புடைய ஒரு கப்பல் நேரடியாக கவுதிகளின் ஆளில்லா விமானங்களினால் தாக்கி அளிக்கப்பட்டிருப்பதாக கவுதிப்படை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அரபிக்கடலில் டென்மார்க் கொடியுடன் கூடிய சாண்டா உர்சுலா கப்பலை நேரடியாக தாக்கியிருப்பதாக கவுதிப்படை அறிவித்திருக்கின்றார்கள். கவுதிகள் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கொண்டும் ட்ரோன்கள் கொண்டும் ஒரே நேரத்தில் ட்ரோன்கள் ஏவுகணைகள் மூலம் அந்த கப்பலை தாக்கி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். பிரிட்டனை தலைமையகமாக கொண்ட கடற்கப்பல்களை ஆய்வு செய்யக்கூடிய மையமும் இந்த கப்பல் தாக்குதலுக்குள்ளான விடயத்தை தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே கவுதிகள் இஸ்ரேல் இடையிலான மோதல் மிகப்பெரிய அளவில் அங்கு உச்சமடைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருவதற்கு இன்னும் இரண்டு மூன்று தினங்களே இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய போர்கள், உயிரிழப்புகள், படுகொலைகள், இடம்பெயர்வுகள், துயரங்கள், மரணங்கள் என ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கல் நிறைந்த துயரம் நிறைந்த ஆண்டாக முடியும் நேரம் வந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியில் ரஷ்யாவும் ஈரானும் மிக முக்கியமான பல விடயங்களில் கூட்டாண்மை மூலோபாய ஒப்பந்தத்தை கச்சாத்திட இருப்பதாக ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெஷ்கியன் அவர்கள் நேற்றைய தினம் அறிவித்திருக்கின்றார். இந்த வரலாற்று ஒப்பந்தம் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. முதலாவது இராணுவம், பாதுகாப்பு, ஆற்றல், போக்குவரத்து, தொழில், தொழில்நுட்பம், உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய வர்த்தக நடவடிக்கைகள் அனைத்திலும் இணைந்து செயற்படுத்துவதற்கு அவர்கள் இந்த ஒப்பந்தத்தை, வரலாற்று ஒப்பந்தத்தை ரஷ்யாவும் ஈரானும் செய்ய இருக்கின்றார்கள். இதன் காரணமாக மேற்கத்திய சக்திகளால் முன்வைக்கப்படும் சவால்களுக்கு எதிர்கொள்வதற்கும் இரண்டு நாடுகளுக்கிடையே ஏற்படுத்தக்கூடிய பொருளாதார தடைகள், மேற்குலகம் அமெரிக்கா போடக்கூடிய பொருளாதார தடைகளை தகர்ப்பதற்கும் இராணுவ ஒத்துழைப்பை, ஏனெனில் ரஷ்யாவும் மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கின்றார்கள் நேட்டோ மேற்குலகத்தால், ஈரானும் இஸ்ரேல் மேற்குலகத்தால் மிகப்பெரிய நெருக்கடிக்குள் இருக்கின்றார்கள். எனவே இராணுவ ரீதியிலான சிக்கல்களை இணைந்து கொண்டு எதிர்நோக்குவதற்கு இந்த ஒப்பந்தம் இராணுவ ஒத்துழைப்புகளையும் பலப்படுத்தும் என்ற செய்தியை ஈரான் பாதுகாப்புத்துறையும் அறிவித்திருக்கின்றார்கள், ரஷ்ய பாதுகாப்புத்துறையும் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் ஈரான் ரஷ்யா ஒரு இணக்கமான பிணைப்பில் இந்த ஒப்பந்தம் ஊடாக ஈடுபட போகின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைனுக்கு பல மேற்குலக நாடுகள் தங்களுடைய அதிநவீன டேங்கிகளை வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக ஜெர்மன், அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் அதிநவீனமான போர் டேங்கிகளை வழங்கியிருந்த சூழ்நிலையில் ரஷ்ய படைகள் அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட உக்ரைன் இராணுவத்துக்கு வழங்கப்பட்ட ஆபிரகாம் போர் டேங்கிகள் இரண்டை அழிக்கவில்லை. அவர்கள் சிறைப்பிடித்து அந்த டேங்கிகளை கைப்பற்றி எடுத்து சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஏற்கனவே ஜெர்மனியின் உடைய டேங்கிகள் டூ ஏ சிக்ஸ் ஏ போன தடவை அவர்களால் கைப்பற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமெரிக்காவின் ஆபிரகாம் டேங்கிகள், போர் டேங்கிகள் ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்டு விரிவான பரிசோதனை மற்றும் தலைகீழ் பொறியியலுக்காக, அதாவது ரிவர்ஸ் என்ஜினியரிங், ரஷ்யாவும் ஈரானும் ரிவர்ஸ் என்ஜினியரிங் துறையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கின்றார்கள். அதை பிரித்து மேய்ந்து அது எவ்வாறெல்லாம் ஆக்கப்பட்டது என்பதை தொழில்நுட்பத்தை அறிந்து மீண்டும் அவர்கள் அதை இன்னொரு இடத்திலே பயன்படுத்துவதுதான் அந்த ரிவர்ஸ் என்ஜினியரிங்குடைய நோக்கம். அந்த டேங்கியும் ரஷ்யாவினுடைய ரிவர்ஸ் என்ஜினியரிங் செய்யக்கூடிய பொறியியலாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் அது ஆய்வு செய்யப்பட்டு வருவதான செய்திகளும் நேட்டோ நாடுகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் மோதல் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற ஐரோப்பிய ஒன்றிய நேட்டோ நாடுகள் உக்ரைன் ரஷ்யா போரை ஆயுதங்களினால் ஒருபோதும் வெற்றி கொள்ள முடியாது, உக்ரைனுக்கு ஆயுதங்களை தொடர்ச்சியாக வழங்குவதனூடாக ஒருபோதும் உக்ரைன் ரஷ்யாவை வெற்றி கொள்ள முடியாது, சமாதான பேச்சுக்கள் ஊடாக மட்டுமே ரஷ்யாவுடன் ஒரு சமரசத்தை ஏற்படுத்த முடியும், விளாடிமிர் புடினை பேச்சுவார்த்தை மேசைக்கு அழைப்பதை தவிர இராணுவத்தினரால் ரஷ்யாவை அடிபணிய வைப்பது ஒருபோதும் முடியாத விஷயம் என நேட்டோ நாடுகள் இரண்டு ஒன்றாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ரஷ்யா உக்ரைன் ஒரு மேசையில் அமர வேண்டும், அதனூடாக பேச்சுவார்த்தைகளை ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் தயாராக இருப்பதாக ஸ்லோவாக்கியா, ஹங்கேரி போன்ற நாடுகள் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளமையும் இன்றைய நாளில் குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். எங்களுடைய அகிலம் மீடியா நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளாத நண்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்ட அல்லது கமெண்ட்ஸில் முதலாவதாக கொடுக்கப்பட்ட இணைப்பின் ஊடாக இணைந்து கொள்வதன் ஊடாக நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பிலும் உடனடியாக நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற கருத்தோடு இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். அதே போல நீங்கள் வாழும் பிரதேசங்களில், எந்த பிரதேசத்தில் இருந்தாலும் எந்த நாடுகளில் இருந்தாலும் அங்கு நடைபெறக்கூடிய மிக முக்கியமான செய்தி பதிவுகள், அங்கு நடைபெறக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்து செய்திகளை நீங்கள் பதிவேற்ற விரும்பினால் இங்கு தொடர்புகளுக்கு கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு அதில் காணொலியாகவோ ஒலி ஒலி வடிவத்திலோ அல்லது டாக்குமெண்ட் ஆகவோ வாட்ஸ்அப்பில் அனுப்புவதனூடாக அவற்றையும் எங்கள் செய்திகளில் இணைத்து கொள்ள முடியும் என்ற அன்பான அறிவிப்போடு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.